அன்பிற்குரியோர்களே, சுய மதிப்பீடு. மற்றவர்களை மதிப்பீடு செய்ய தெரிந்த நாம் நம்மை மதிப்பீடு செய்ய அறிந்துள்ளோமா? 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்மை நாமே மதிப்பீடு செய்தால் அல்லது நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படோம். நம்மை நாமே சுய மதிப்பீடு செய்ய இயேசுநாதர் ஒரு உவமையை சொல்லுகிறார். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரைக்கும், மார்க் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரைக்கும், லூக்கா 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரைக்கும் ஆகிய மூன்று சுவிசேஷர்களும் இந்த உவமையை எழுதியுள்ளனர். விதைக்க ஒருவன் புறப்பட்டான். வழியருகே சில விதைகள், கற்பாறையான பூமியிலே சில விதைகள், முள்ளுள்ள இடங்களில் சில விதைகள், நல்ல நிலத்தில் சில விதைகள். அந்தந்த விதை தான் விழுந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப வளர்ந்தது, வாழ்ந்தது, பலன் தந்தது. இவ்வளவுதான் உவமை. ஆனால் இந்த உவமைக்குள் நம் ஆவிக்குரிய வாழ்வினை நாமே ஆராய்ந்து மதிப்பீடு செய்வதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. வசனமே விதை, அது விழுமிடமே நம் மனம், உள்ளம் அல்லது இதயம். நம் மனதில் விழுந்த விதையின் வளர்ச்சியையும் வாழ்வையும் பலனையும் கொண்டு நம் மனதின் அல்லது உள்ளத்தின் தரம், அதாவது நம்முடைய தரம் என்ன என்பதை நிதானித்துக் கொள்ளலாம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.